பிஎஸ்என்ஏ பொறியியல் கல்லூரியில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரம்மாண்ட இறுதிச்சுற்று நிறைவு விழா. திண்டுக்கல் பிஎஸ்என்ஏ பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மத்திய கல்வி அமைச்சகத்தின் இன்னோவேஷன் செல் மற்றும் தொழில் கவுன்சில் இணைந்து நடத்தும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிரம்மாண்ட இறுதிச்சுற்று ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது முனைவர் ஏ வின்சென்ட் ஆண்டனிகுமார் வரவேற்புரையுடன் தொடங்கியது. முதல்வர் டி வாசுதேவன் விழாவில் சிறப்புரையாற்றினார். வெங்கடேசன் பாலகிருஷ்ணன், ஸ்பெக் இனோவேஷன் எல்எல்பியின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் பிஎஸ்என்ஏ கல்லூரியின் முன்னாள் மாணவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். மேலும் அவர் மாணவர்கள் தெளிவுடனும் அர்ப்பணிப்புடனும் புதுமைகளை பின்தொடர வேண்டும் என வலியுறுத்தினார். இந்திய அரசின் நோடல் மையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்ட நிதின்குமார் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் மற்றும் விக்சித் பாரத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு என்ற நாட்டின் தொலைநோக்கு பார்வையை முன்னேற்றுவதில் முக்கிய பங்காற்றுவதாகவும், இந்தியா ஒரு வளர்ந்த புத்தாக்கம் சார்ந்த உலகளாவிய தலைவராக மாறுவதற்கான நோக்கத்தை வலியுறுத்துவதாகவும் எடுத்துரைத்தார். சுரங்க அமைச்சகத்தின் விஞ்ஞானி சாய் அலேகியா கௌரவிக்கப்பட்டார். ஹேக்கத்தானின் போது சமர்ப்பிக்கப்பட்ட திட்டங்கள் குறித்து மதிப்பீட்டாளர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் வெற்றி பெற்ற அணிகள்: ஒன்று AXFORTUNE – Saint Joseph பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, Chennai. இரண்டு GLITCH CODERS (T G C) Saint Joseph பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, Chennai. மூன்று Hackmonks ஆறு தத்தா மேகே பொறியியல் கல்லூரி, மும்பை. நான்கு INNOHACK இந்திய தகவல் தொழில்நுட்ப கழகம், பூனே. நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஆர் புஷ்பலட்சுமி. நன்றி. சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
Mister Aman Sagar Dixit.
Madam இங்கே பாருங்க. மேடம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. One more.
Coordinator, Mister Nitin Kumar, and the coordinator from the college are Professor Doctor Vincent and other respected dignitaries.
முன்னாடி வாங்க. கூட உட்காருப்பா. சார், கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.